வணக்கம் வன்னிய உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொளி. எம் டி படையாச்சி வழங்கும் அரசியல் வழிகாட்டி. நாடாளும் நாடார் சமூகம். காற்று வீச மறந்து இருக்கலாம், பூ மணக்க மறந்து இருக்கலாம், சூரியன் உதிக்க மறந்து இருக்கலாம், நிலவு அமாவாசை என்ற பெயரில் ஓய்வு எடுத்து விடலாம். இதயம் பிறந்த நாள் முதல் துடிக்க துவங்கி நிறுத்தும் போது மரணம் என்கிறோம். இந்த உலகில் ஓய்வு இல்லாமல் உழைப்பவர்கள். இரவு பதினோரு பனிரெண்டு மணிக்கு உறங்கப் போய் காலை மூணரை மணிக்கு எழுந்துவிடும் இயந்திர மனிதர்கள் நாடார் சமூக மக்கள். கடந்த நாற்பது வருடமாக நேரடியாக நான் சந்தித்து வரும் நாடார் சமூக மக்கள் பார்க்கவும் செய்கிறேன், கேட்கவும் செய்கிறேன். ஆனால் குறை சொல்ல ஒரு வார்த்தை இல்லை. அன்பிலும் அரவணைப்பிலும் ஒன்றிணைந்து வாழும் குலம் நாடார் குலம். அடுத்தவர்கள் உழைப்பையும் கஷ்டத்தையும் புரிந்து கொள்ளும் பக்குவம் கொண்டவர்கள். அவர்கள் செய்யாத தொழிலே கிடையாது. பனையேறி முதல் படையேறி வரை, பழைய காகித கடைகள் முதல் ராக்கெட் தொழில் வரை அவர்கள் செய்யாத தொழிலே கிடையாது. எந்த தொழிலாக இருந்தாலும் மைனஸில் துவங்கி பிளஸ் கொண்டு செல்லும் வல்லமை பெற்ற வம்சம். நாம் தமிழர்கள் அனைவரும் பெருமையாக சொல்லக்கூடிய பேசக்கூடிய நாடார் சமூகம். தமிழ்நாட்டின் தென் மண்டலத்தில் பிறந்த முக்கடலின் சங்கம நகரமான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி, மதுரை சொந்த மாவட்டங்களாக கொண்ட நாடார் சமூகம் தொழில் ரீதியாக தமிழ்நாட்டில் சென்னை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோவை, நீலகிரி போன்ற மாவட்டங்களில் அதிகமாக வாழ்கிறார்கள். நாடார்கள் இந்தியாவின் கன்னியாகுமரி முதல் ஸ்ரீநகர் வரை, தெற்கு வடக்கு தேஜ்பூர் முதல் போர்பந்தர் வரை கிழக்கு மேற்கிலும் வசிக்கிறார்கள். ஊசி முதல் அணுகுண்டு வரை உருவாக்கும் வல்லவை கொண்டவர்கள், மண்ணையும் பொன்னாக்கும் வல்லவர்கள். நாடார்கள் உலகம் முழுவதும் பரவி வாழ்கிறார்கள். ஆனால் ஏனோ அரசியலில் ஈடுபாடு குறைந்துவிட்டது. ஒரு சமூகம் வளர வேண்டும் என்றால் அரசியலில் முக்கிய தலைவர்கள் பதவிகள் இருக்க வேண்டும். அரசியல் பலம் இல்லை என்றால் பொருளாதாரத்தை சுரண்டி விடுவார்கள், வளர்ச்சியை தடுத்து விடுவார்கள், வாழ்வாதாரத்தை அழித்து விடுவார்கள். எத்தனை உழைத்தாலும் வீணாகிவிடும். நாடார் சமூகம் தலைமையில் ஒரு பெரும் தலைவர்கள் இருக்க வேண்டும். அவர்கள் அடிமையாக இருக்கக்கூடாது. நாடார் சமூகம் மூன்று வேலைகள் தவறாமல் செய்ய வேண்டும். ஒன்று, நில ஆக்கிரமிப்பை தடுக்க வேண்டும். இரண்டு, உங்கள் பகுதியில் அரசியலை அந்நியர்கள் ஆக்கிரமிப்பை தடுக்க வேண்டும். மூன்று, சுதந்திரமான நாடார்கள் சமூகத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைமையை தேர்வு செய்ய வேண்டும்.
நாடார் சமூக மக்கள் தொழில் ரீதியாக சொந்த மாவட்டத்தை விட்டு வேறு மாவட்டம் சென்றதால் வாக்காளர்கள் சக்தி குறைகிறது. அதில் கவனம் செலுத்த வேண்டும். நாமெல்லாம் இந்தியாவில் தமிழன் என்ற ஒரே இனம், உலகில் இந்தியன் என்ற ஒரே இனம். தமிழர்கள் சிவநாடார் பெயரை சொல்லி பெருமை பேசுகிறார்கள். அதற்கு பெயர்தான் தமிழினம். வன்னியர் உறவுகள் தமிழ்நாட்டில் உள்ள தமிழை தாய்மொழியாக கொண்ட அனைவரும் வன்னியர் உறவுகளாகும். உலகில் எட்டு விதமான இரத்த பிரிவுகள் மட்டும்தான் உள்ளது. மூவாயிரம் ஜாதிகள் உள்ளன. இருபத்தையாயிரம் துணை ஜாதிகளுக்கு மேல் உள்ளன. நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றில் அனைவரின் சுவாசமும் கலந்துள்ளது. நாம் குடிக்கும் நிறம் நீரின் நிறம் இல்லை. நீர் சைவமா அசைவமா? சைவம் என்று சொல்பவன் தண்ணீர் குடிக்காமல் இருக்க வேண்டும். மனிதர்கள் சூழ்நிலைக்கேற்ப உணவுகள் மேற்கொண்டார்கள். இங்கே ஜாதியோ மதமோ சைவமோ அசைவமோ என்பதில்லை. நாடார்கள் வாழும் பொழுதே வரலாறாக வாழ்பவர்கள். இன்று ஜப்பானியர்கள் நாடார்கள் சமூக வரலாற்றை படிக்கிறார்கள், கேட்டு வியக்கிறார்கள். அதுதான் நாடார் சமூகம். உலகில் ஒரு பழமொழி உண்டு, கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு என்பார்கள். நமக்கு நன்றாக தெரிந்ததை பிறர்க்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், அனுபவத்தை பதிவு செய்ய வேண்டும், பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் வாழ்வியல். விளிம்பில் இருந்து துவங்கி சிகரம் தொட்ட மனிதர்கள் நாடார்கள். இவர்களின் இன்றைய தமிழ்நாட்டில் அரசியல் பலம் என்ன? அவர்கள் மக்கள் தொகை நிறைந்த பகுதி எது? எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகளில் செல்வாக்கு உள்ளது என்ற விவரங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. பதினெட்டு மாநிலங்களவை உறுப்பினர்கள் உள்ளார்கள். இருபத்தைந்து மாநகராட்சிகள் உள்ளன. மேலே குறிப்பிட்ட இந்த முக்கிய பதவிகள் ஒரு சமூக வளர்ச்சிக்கு கட்டமைப்பாக உள்ளது. நாடார் சமூக மக்கள் சட்டமன்ற தொகுதிகள் விவரம். முதல் இடத்தில் பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகள், இரண்டாம் இடத்தில் பதினைந்து சட்டமன்ற தொகுதிகள், மூன்றாம் இடத்தில் பதினேழு சட்டமன்ற தொகுதிகள், நான்காம் இடத்தில் பதினேழு சட்டமன்ற தொகுதிகள், ஐந்தாம் இடத்தில் பதினாலு சட்டமன்ற தொகுதிகள். மொத்தம் எழுபத்தாறு சட்டமன்ற தொகுதிகள் ஆகும். முதல் ஐந்து இடங்களில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் விவரங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாம் இடத்தில் உள்ள பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகள் சிவகாசி, விருதுநகர், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஆலங்குளம், நாங்குநேரி, ராதாபுரம், நாகர்கோயில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர் போன்ற பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகள். இரண்டாம் இடத்தில் பதினைந்து சட்டமன்ற தொகுதிகள் விருகம்பாக்கம், மயிலாப்பூர், வேளச்சேரி, திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி, ஒட்டப்பிடாரம், தென்காசி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, கன்னியாகுமரி, நாகர்கோயில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர் போன்ற பதினைந்து சட்டமன்ற தொகுதிகள்.
மூன்றாம் இடத்தில் பதினேழு சட்டமன்ற தொகுதிகள். மதுரவாயல், திரு வி க நகர், ராயபுரம், சோழிங்கநல்லூர், தாம்பரம், பெருந்துறை, பவானிசாகர், காங்கயம், மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, பெரியகுளம், ராஜாபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சங்கரன் கோயில், வாசுதேவநல்லூர், அம்பாசமுத்திரம், கன்னியாகுமரி போன்ற பதினேழு சட்டமன்ற தொகுதிகள். நான்காம் இடத்தில் பதினேழு சட்டமன்ற தொகுதிகள். Ambattur, Madhavaram, Thiruvottiyur, doctor R K Nagar, Perambur, Kolathur, Villivakkam, Thuraimugam, Chepauk, Saidapet, T Nagar, Modakurichi, Bhavani, Ramanathapuram, Kovilpatti, Kadayanallur, Tirunelveli போன்ற பதினேழு சட்டமன்ற தொகுதிகள். ஐந்தாம் இடத்தில் பதினாலு சட்டமன்ற தொகுதிகள். பூந்தமல்லி, எழும்பூர், அண்ணாநகர், ஏற்காடு, ஓமலூர், மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி, அவிநாசி, மேட்டுப்பாளையம், சாத்தூர், முதுகுளத்தூர், அம்பாசமுத்திரம், ராதாபுரம் போன்ற பதினான்கு சட்டமன்ற தொகுதிகள். ஏழு சதவீதம் நாடார் சமூகத்தின் மக்கள் தொகை கணக்குப்படி உரிமைகள். சட்டசபை உறுப்பினர்கள் பதினேழு முதல் பதினெட்டு, மக்களவை உறுப்பினர்கள் மூன்று, மாநிலங்களவை உறுப்பினர் ஒன்று முதல் இரண்டு, மாநகராட்சி மேயர்கள் இரண்டு, துணை மேயர்கள் இரண்டு, அமைச்சர்கள் இரண்டு முதல் மூன்று. இந்த பதவிகள் எல்லாம் கிடைத்துள்ளன. சட்டசபை உறுப்பினர்கள் பதினைந்து, மக்களவை உறுப்பினர் இரண்டு, மாநிலங்களவை உறுப்பினர் சூன்ய, மாநகராட்சி மேயர் மூன்று, துணை மேயர் ஒன்று, அமைச்சர்கள் மூன்று, தமிழ்நாடு சபாநாயகர் ஒன்று, அமைச்சர்கள் நான்கு. திரு எம் அப்பாவு, தமிழ்நாடு சட்டமன்ற சபாநாயகர். திரு M Mano Thangaraj, Honourable Minister for Milk and Dairy Development. Thirumathi P Geetha Jeevan, Honourable Minister for Social Welfare and Human Empowerment. Thiru Anitha R Radhakrishnan, Honourable Minister for Fisheries and Fisherman Welfare and Animal Husbandry. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு. ராபர்ட் புரூஸ் திருநெல்வேலி, திரு விஜய் வசந்த் கன்னியாகுமரி. மாநகராட்சி மேயர்கள் மூன்று, துணை மேயர் ஒன்று. மேயர் கன்னியாகுமரி ஆர் மகேஷ் அவர்கள், மேயர் தூத்துக்குடி பி ஜெகன் அவர்கள், மேயர் சிவகாசி திருமதி ஐ சங்கீதா அவர்கள், துணை மேயர் கன்னியாகுமரி மேரி பிரின்ஸ் அவர்கள்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் பதினைந்து. ஒன்று பிரபாகர் ராஜா விருகம்பாக்கம், இரண்டு மயிலை வேலு மயிலாப்பூர், மூன்று தங்கப்பாண்டியன் ராஜாபாளையம், நான்கு கீதா ஜீவன் தூத்துக்குடி, ஐந்து அனிதா ராதாகிருஷ்ணன் திருச்செந்தூர், ஆறு அப்பாவு ராதாபுரம், ஏழு மனோ தங்கராஜ் பத்மநாபபுரம், எட்டு பழனி நாடார் தென்காசி, ஒன்பது A M S G Asokan Sivakasi, Urvashi Amirtharaj Vaikuntham பத்தாவது இடம், பதினோராவது இடம் மனோஜ் பாண்டியன் ஆலங்குளம், பன்னிரண்டு ரூபி மனோகரன் நாங்குநேரி, பதிமூன்று பிரின்ஸ் குளச்சல், பதினாலு ராஜேஷ்குமார் கிள்ளியூர், பதினைந்து எம் ஆர் காந்தி நாகர்கோயில் போன்ற பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள். மக்களே, நாடார் சமூகத்தின் உழைப்பு, விடாத முயற்சி, அமைதியான பக்குவம், சேமிப்பு, கூட்டு முயற்சி, சாதித்தடையை தகர்த்து பொருளாதாரத்தை வளர்த்து வாழ்வில் வளமான இடத்திற்கு வந்த சமூகம். இந்த சமூகத்தில் ஜாதி என்ற தடையை மண் கோபுரம்தான் என்று காற்றில் பறக்கவிட்ட சமூகம். ஜாதி என்பது மனிதனால் உருவாக்கப்பட்டது, சுய லாபத்திற்காக உருவாக்கப்பட்டது என்பதை சமூகத்திற்கு உணர்த்தியவர்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள Vanniyar Uravugal காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.